அல்ஹம்துலில்லாஹ், ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது பாசத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நம்முடைய சகோதரர் மாண்புமிகு V.C. சந்திரகுமார் அவர்கள் கண்டன உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
ஈரோடு மாவட்டம் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஜே எம் ஹபிபுல்லா அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஈரோடு மாவட்ட உலமாக்களே, ஈரோடு மாவட்ட மஸ்ஜித்களின் முத்தவள்ளிகள் மற்றும் நிர்வாகிகளே, ஈரோடு மாவட்ட சமுதாய அமைப்புகளின் பொறுப்பாளர்களே மற்றும் வரவேற்புரை, துவக்க உரை, நிகழ்ச்சி தொகுப்பு என பல்வேறு நிலைகளில் இருக்கின்ற தோழர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு இந்த இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு இந்த வக்பு சட்டத்தால் எந்த அளவிற்கு இந்த சமுதாயம் பாதிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் எடுத்து கூறி உங்களிடத்தில் உரையாற்ற இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் எங்களது பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தமிழ்நாடு அரசினுடைய வீட்டு வசதித்துறையினுடைய அமைச்சர், இந்த மண்ணினுடைய மைந்தர், நமது மாவட்டத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களே, ஈரோடு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் கே பிரகாஷ் அவர்களே மற்றும் மாநகரத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் பல்வேறு அரசியல் இயக்கங்களிலிருந்தும் பல்வேறு சமுதாய அமைப்புகளிலிருந்தும் வருகின்றிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர்களே, நன்றியுரை கூட்ட கூட்ட கூற இருக்கின்ற சகோதரர்களே மற்றும் இஸ்லாய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய முக்கிய முன்னோடிகளே, எதிரிலே அமர்ந்திருக்கின்ற இந்த சமுதாயத்திற்கு வந்திருக்கின்ற இந்த ஆபத்தை எந்த வகையிலாவது முறியடிக்க வேண்டும் என்று சொல்ற வேட்கையோடு வந்திருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வக்பு திருத்த சட்டத்தை பொறுத்த வரையிலும் அதனுடைய முழு விஷயத்தையும் அதற்குரிய பிரச்சனைகளை எல்லாம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் உங்களிடத்திலே விரிவாக பேசுவார். என்னுடைய ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களிடத்திலே சொல்லிவிட்டு விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
இன்றைக்கு அரசியல் ரீதியாக நம்மிடத்திலே பல்வேறு கோணங்கள் இருக்கலாம், பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் நாம் யாரை நம்பி இருக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் முதலிலே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாகவே நம்முடைய சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து ஆதரிக்கிறார்கள், ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள், எப்போதும் ஆதரிப்பாரா என்பது ஆதரிப்பார்கள் என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு சிலர் தடமாறி, அதாவது சேர்வாரிடம் சேர்வதை போல ஒரு சில கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். இந்த வக்பு சட்ட திருத்தத்திற்கு வரையும் இல்லை, அதற்கு பிறகு கூட ஒரு சிலர் ஆதரித்தார்கள். ஆனால் நேற்றைக்கு முதல் நாள் ஒரு நிகழ்வு நடந்தது. அதன் பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இந்த சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே இயக்கம் தமிழ்நாட்டிலே என்று சொல்லி இன்றைக்கு அத்துணை பேரும் இந்த இயக்கத்தோடு வந்து இணைந்திருக்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த வக்பு திருத்த சட்டத்தை போலவே சிஏஏ, இந்திய தேசிய குடியுரிமை சட்டம், இந்த சட்டம் வந்த பொழுது உங்களது சகோதரர்கள்லாம் மிகப்பெரிய நிலையிலே போராட்டம் நடத்தினார்கள். மிகப்பெரிய போராட்டம் நடந்தது இந்தியா முழுவதும். அன்றைக்கு என்ன நடந்தது என்பது மட்டும் ஒரு சின்ன விளக்கத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகின்றேன். மாநிலங்களவையில இருநூத்தி நாற்பத்தஞ்சு உறுப்பினர் இருக்கிறார்கள். இருநூத்தி நாற்பத்தஞ்சிலே நூத்தி இருபத்தி மூன்று பேர் வாக்குகளை மாற்றி போட்டால் அந்த சிஏஏ சட்டத்தை நாம் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்க முடியாது. நூத்தி இருபத்தி மூணு பேர் அதை எதிர்த்திருந்தால் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் அதற்கு நூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள் ஆதரவாகவும் நூத்தி இருபது வாக்குகள் எதிராகவும் விழுந்தது. எப்படி அந்த சட்டம் வெற்றி பெற்றது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், அன்றைக்கு அதிமுகவில் இருந்த பத்து மாநிலங்களவை உறுப்பினரும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்த அந்த கட்சியினுடைய இன்னைக்கு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாரே பெற்ற தகப்பனிடம் அவரும் சேர்ந்து அந்த பதினோரு பேர் நமக்கு ஆதரவாக வாக்களிக்காமல் எதிர்த்து வாக்களித்தனுடைய விளைவு இன்றைக்கு இந்தியாவிலே சிஏஏ சட்டம் அமலுக்கு வந்து விட்டது என்று சொல்லி இன்றைக்கு இருக்கின்ற ஹிட்லர் ஆட்சி, பாசிச ஆட்சி இன்றைக்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே எதிர்வரும் காலங்களில் இஸ்லாமிய சமுதாயத்தையும் சிறுபான்மையின மக்களையும் பாதுகாக்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பாதுகாக்கின்ற இந்தியா முழுமைக்கும் சேர்ந்திருக்கின்ற ஒரே தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.